இந்தியா திருச்சி மாவட்டம் வடக்கு சிலுப்பத்தூர் கிராமம் சாத்துடையோன் கோத்திரம் நாவலப்பிட்டி சேலம் பிரிட்ஜை வதிவிடமாக கொண்டிருந்த காலம் சென்ற மு சிவலிங்கம் பிள்ளை அவர்களது மனைவி ஷியாளம்மை அம்மாள் அவர்கள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஓமத்தூர் காலம் சென்ற சிதம்பர பிள்ளை பாப்பாத்தி அம்மாள் தம்பதியினரின் மகளும், காலம் சென்ற மூக்கா பிள்ளை சிவகாமி அம்மாள் தம்பதியினரின் மருமகளும், சாந்தகுமாரி, சந்திரகுமாரி, நவோதி, ரவிச்சந்திரன், சுமதி, மோகன்ராஜ் ஆகியோரின் அன்பு தாயாரும், ராஜேந்திரன், காலம் சென்ற மகாலிங்கம், சுகுமார், வசந்தன், அகிலா, யோகலட்சுமி ஆகியோரது பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான யோகாம்பாள், சண்முகம் பிள்ளை, சின்னப்பிள்ளை, மீனாம்பாள் மற்றும் சிவபாக்கியம், காலம் சென்ற கந்தசாமி பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பெருமாள் பிள்ளை விசாலாட்சி அம்மாள், சிதம்பர பிள்ளை சின்னப்பிள்ளை, சுப்பையா அஞ்சலை அம்மாள், சரவணமுத்து பிள்ளை நலமுடன் பரமேஸ்வரி, ஜம்புலிங்கம் பிள்ளை குஞ்சம்மாள், நலமுடன் மருதப்பிள்ளை மகாலட்சுமி ஆகியோரின் சம்பந்தியும், கிரிசா, விக்னேஷ், உதேஷ், சாரிகா ஆகியோரின் பாசமிகு அப்பாயியும், விவேகா, சிவாந்தன், அபிஷேகா, பானுஷா, ஹரி, சயந்தன் ஆகியோரின் அன்புமிகு அம்மாயியும், ஹேத்விக், இனியா ஆகியோரின் கொள்ளுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.